உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கழக நிறுவன தலைவர் 109வது அவருடைய ஆண்டு நிறைவை முன்னிட்டு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று பாடலுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து மறைந்த என்றென்றும் எல்லாருடைய மனதிலும் நிறைந்திருக்கின்ற நமக்கெல்லாம் ஒவ்வொரு வீட்டிலும் எம்ஜிஆர் என்று சொன்னாலே அவருடைய தேசத்தொன்றும் அவர் செய்த ஆற்றிய பணிகளை நாம் குறிப்பாக தாய்மார்கள் மறக்க மாட்டார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி மணிப்பாக்கம் 187 கிழக்கு மேற்கு வட்டத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, கிழக்குடைய செயலாளர் தம்பி சீனிவாசன் அவர்களே, அவரோடு சேர்ந்திருக்கின்ற நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களே, பெரியவர்களே, கழகத்தினுடைய ஆணையராக விளங்குகின்ற அனைத்து சகோதரிகளே, சகோதரர்கள் அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்படிப்பட்ட நிகழ்ச்சியானது நாம் ஒவ்வொரு வருடமும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாளும் சரி, புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்தநாளும் சரி சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது உள்ளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது ஏன் என்று சொன்னால் அவர் ஆற்றிய பங்கு, அவர் செயலாற்றிய விதம் நாம் யாரும் மறக்க முடியாது. அவரை நான் 3 முறை அவரை நேரில் நான் பார்த்திருக்கிறேன். அவர் கடைசியாக அவர் உடல் நலம் இல்லாத போது அவர் அவரது வீட்டிற்கு சென்று அவர் வந்திருக்கிறார். அவரும் நானும் இங்கே மூப்பரும் சேர்ந்து போய் பார்த்தோம். மெதுவாக நடந்து வந்தார். வந்து அப்போ கூட அவர் எல்லாரும் சைகையாலேயே சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்டார்.
என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது.